வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சிறுவாபுரி ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் வள்ளி மணவாள பெருமானுக்கு 12ஆம் ஆண்டாக திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அருகே திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேரி என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் உள்ளது. இக்கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரங்கள் ஏதாவது ஒரு நாளில் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வீடு, நிலம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்டவை நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மேலும் இங்குள்ள வள்ளி மணவாள பெருமானுக்கு திருமண பிரார்த்தனை வேண்டி இந்த சாமிக்கு மாலை அணிவித்து அந்த மாலையை பக்தர்கள் அணிந்து கொண்டு கோவிலை 6 முறை வலம் வந்தால் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது இக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சிறுவாபுரி முருகன் புகழ் பாடும் சென்னை அண்ணாமலையார் ஆன்மீக வழிபாட்டு குழு சார்பில் ஆண்டுதோறும் வள்ளி மணவாள பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று 12ஆம் ஆண்டாக திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு காலை 6 மணிக்கு விநாயகர், ஆதி மூலவர், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரமும், காலை 7 மணிக்கு மூலவருக்கு அபிஷேகம் சிறப்பு அலங்காரமும், காலை 9 மணிக்கு வள்ளி மணவாள பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் தீபாராதனையும், காலை 11 மணிக்கு ஆனந்தன் குருக்கள் தலைமையில் சிவச்சாரியார்கள் கொண்ட குழுவினர் திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து வைத்தனர். இதன் பின்னர் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் சுவாமிக்கு கல்யாண பரிசு வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு கைலாய வாத்தியம் முழங்க 6 முறை சுவாமி பிரகார புறப்பாடு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சென்னை அண்ணாமலையார் ஆன்மீக வழிபாட்டு குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். 12ஆம் ஆண்டாக நடைபெற்ற இத்திருக்கல்யாண உற்சவத்தில் பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மாலை மாற்றுவதற்கு வாசிங்க.